என்னுடைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நடந்து முடிந்திருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகின்ற ஜூன் மாதம் நான்காம் தேதி தான் என்ன போறாங்க. இன்னும் அதற்கு ஒரு மாதத்திற்கும் மேலாக கால இடைவெளி இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுகவினுடைய கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டி போட்டிருக்கு. ஒன்று சிதம்பரம், இன்னொன்று விழுப்புரம். இந்த இரண்டு தொகுதிகளிலையும் ஏற்கனவே கடந்த ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. சிதம்பரத்தில் விசிகா தலைவர் திருமாவளவன், அதே விழுப்புரத்துல விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார், இவங்க தான் ரெண்டு பேரும் வெற்றி பெற்றவர்கள். இப்பொழுது மீண்டும் அந்த தொகுதிகளில் அவர்களே களம் காணுகிறார்கள். இந்த தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த அரசியல் கட்சிகளிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு பணியாற்றுகின்ற இந்த ஊடகங்களும் சரி, இந்த ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் அமர்ந்து கொண்டு இந்த ஊடகத்தில் பேசுகின்ற இந்த வாய் வியாபாரிகளும் சரி, விசிகாவின் IT wing என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடி விங்ல வேலை செய்கின்ற இந்த நபர்களும் நின்னுக்கிறது ரெண்டு தொகுதியில விசிகா. இந்த ரெண்டு தொகுதியில ஏற்கனவே கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நீங்க அந்த தொகுதியில அந்த தொகுதி வாழ் மக்களுக்கு அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்திருந்தா, அந்த தொகுதி மக்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை வந்திருந்தா, தொகுதி மக்கள் உங்களுடைய செயல்பாட்டால ஈர்க்கப்பட்டிருந்தா, நீங்க அந்த தொகுதிக்குள்ள காலை வைக்கலனா கூட அந்த தொகுதி மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்த போறாங்க. ஏன்னா நீங்க தான் அந்த தொகுதிக்கு ஏற்கனவே ஐந்து ஆண்டுகள் இருந்திருக்கீங்க. நீங்க அந்த தொகுதி மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்து கொடுத்திருந்தா அந்த மக்கள் மீண்டும் உங்களை தேர்ந்தெடுத்து போக போறாங்க. நீங்க ஏன் போயிட்டு சிதம்பரத்துல கண்ணீர் விட்டு அழுது வாக்கு கேட்கறீங்க? சிதம்பரத்துல ரவிக்குமார் அவர்களும் பொன்முடி அவர்களும் சி வி சண்முகம் கூட இந்த விவகாரத்துல சி வி சண்முகமும் இன்வால்வ் ஆயிருக்கிறார். எல்லாம் போயிட்டு ஒரே ஒரு இலக்கு, விழுப்புரத்துல பாமக தோக்கணும், சிதம்பரத்துல திருமாவளவன் ஜெயிக்கணும், அங்க பிஜேபி தோக்கணும், விழுப்புரத்துல பாமக தோக்கணும். அதிமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, சி வி சண்முகத்துடைய இலக்கு விழுப்புரத்துல. அதே போல சிதம்பரத்துல அதிமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, ஆனா அங்க பிஜேபி ஜெயிக்க கூடாது. இது வந்து சி வி சண்முகத்துடைய இலக்கு. விழுப்புரத்துல பொன்முடியோட இலக்கு என்னன்னா, அதிமுக ஜெயிக்க போறது இல்ல, ஆனா ஆனா பாமக வந்து இங்க ஜெயிச்சிடக்கூடாது. பாமக ஜெயிக்காத தடுக்கணும்னா அதற்கான வேலைகளை செய்யணும். அதற்கு அதிமுகவை தன்வசப்படுத்தணும். இதுதான் வேலை. இங்க விழுப்புரத்துல நம்ம வெற்றி பெற போறது இல்லைன்னு அதிமுகவுடைய சி வி சண்முகத்துக்கு தெரிஞ்சதுனால அதிமுகவுக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல, திமுகவுக்கு ஓட்டு போட்டு வாங்கன்னு சி வி சண்முகம் சொல்லி கொடுத்து வேலை செஞ்சிருக்காரு களத்துல. வெக்கம் இல்லை? இதெல்லாம் ஒரு கட்சிக்கு செய்யற துரோகமா தெரியல உங்களுக்கு? அந்த கட்சி உங்களெல்லாம் நம்பி, அந்த கட்சியின் தொண்டை உங்களெல்லாம் நம்பி உங்க பின்னாடி கொடி பிடிச்சிட்டு கிடக்குறான் காலம் காலமா. வெக்கம் கட்டவங்களுக்கு இதுக்கு தானே அதிமுக காரங்களுக்கு காரி காரி துப்புறேன். திமுகங்கிறதும் அதிமுகங்கிறதும் சுயநலவாத இயக்கம்டா. அந்த இயக்கத்தை நம்பி போனீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, உங்களை நம்பி இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கும் நடுரோடு தாண்டா விதி. அதிமுகவில் இருக்கிற வன்னியனையும் கேட்கிறேன், பாமகவில் இருக்கிற வன்னியனையும் கேட்கிறேன். உங்களுக்காக தான் டாக்டர் ராமதாஸ் வந்துட்டு நாற்பது வருஷமா கத்துறாரு, உன் புள்ள வேலைக்கு போகணும், உன் பிள்ளைக்கு சமநீதி கிடைக்கணும், உன் பிள்ளைக்கு கல்வியில் அங்கீகாரம் கிடைக்கணும், வேலை வாய்ப்புல அங்கீகாரம் கிடைக்கணும், பொருளாதார ரீதியா உன் புள்ள வளர்ச்சி பெறணும், உன் குடும்பம் வளரணும் அப்படின்னு அதிமுகவுக்கு கொடி பிடிக்கிற உனக்காகவும் திமுகவில் கொடி பிடிக்கிற உனக்காகவும் தான் உங்களுடைய குடும்ப வாரிசுகள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னு டாக்டர் ராமதாஸ் நாற்பது வருஷமா இந்த மக்களுக்கான தனி இடஒதுக்கீட்டுக்கு போராடுறாரு. ஆனா நீங்க போயிட்டு காலம் காலமா வெக்கங்கட்ட இந்த திமுகவும் அதிமுகவும் கொடி பிடிச்சி சீரழிஞ்சு நீங்க அழிஞ்சு போனது இல்லாத உங்க பிள்ளைகளையும் உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் நீங்க அழிச்சிட்டீங்க. ஆனா இப்போ பாமக ஜெயிக்க கூடாது, பாமக ஜெயிச்சிட்டாக்கா பாமக வந்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போயிடும், அவங்களுடைய கை வந்துட்டு உயர்ந்துரும். அதனால பாமக ஜெயிக்க கூடாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜெயிக்கட்டும். ஏன்னா இன்னும் பத்து கோவிலை இழுத்து மூடுவாங்க. அப்பதான் போயிட்டு மக்கள் பூஜை செய்யாத, மக்கள் வந்து தெய்வ வழிபாடு செய்யாம, மக்கள் வந்து பூஜை செய்யாம, எந்தெந்த கோவில்கள் எல்லாம் மக்கள் விரும்பி போய் பூஜை செய்யறாங்களோ அந்த கோவில்களை எல்லாம் இவங்களை நேரடியா உள்ள அனுப்பிச்சு அங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த கோயிலை மூடிடுவாங்க. இது வேலையை தொடர்ந்து செய்யலாம். அதனால விசிகாவை வெற்றி பெற வச்சாக்கா இங்க வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் தொடர்ந்து நம்ம சண்டையை மூட்டி நம்ம அதுல குளிர் காயலான்னு சி வி சண்முகம் செய்யறாரு. இதே வேலையை தான் அந்த ஊழல் குற்றவாளி பொன்முடியும் செய்யறாரு. இவர்களுக்கான வேலையே அதுதான். ஏன்னா இவர்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட், திமுக கொடுத்த அசைன்மெண்ட் அதுதான். இப்படிப்பட்ட ஒரு வெற்றி உங்களுக்கு எதற்கு நான் கேட்கிறேன். விசிகா வெற்றி பெறட்டும், நான் வேண்டானே சொல்லல, மக்கள் விரும்பி வாக்களிக்கட்டும். ஏற்கனவே நீங்க தானங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்கிறீங்க. விழுப்புரம் தொகுதியில நீங்க தான் அஞ்சு வருஷம் எம்பி, சிதம்பரத்துல நீங்க தான் அஞ்சு வருஷம் எம்பி. அங்க மக்கள் கிட்ட போய் அழுது வாக்கு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மீண்டும் நான் இந்த தொகுதியில போட்டியிட போறேன். ஏற்கனவே கடந்த ஐந்து ஆண்டுகள்ல உங்களுக்கு நான் இவ்வளவு சேவையாற்றி இருக்கிறேன். இன்னும் சில சேவைகள் செய்ய வேண்டிய பாக்கி இருக்கிறது, நிலுவையில் இருக்குது. அதையெல்லாம் நான் நடைமுறைப்படுத்தணும். தொடர்ந்து நான் உங்களுக்கு சேவை ஆற்றணும்னா எங்களுக்கு வாக்களிங்கன்னு கேட்டு போங்க. என்ன இருக்குது? நீங்க தான் பெரிய மக்கள் சேவர்களாச்சே. சிதம்பரம் தொகுதியில் அஞ்சு வருஷம் ஜெயிச்சு ஒரு ஆணியம் புடிங்க போடலைன்னு சொல்லிட்டு அந்த சிதம்பரம் வாழ் மக்கள் கதறாங்க. இவர் ஒரு கட்சிக்கு தலைவரா, இவரு புரட்சி தமிழரா, என்ன புரட்சி பண்ணாரு தமிழ் தொகுதியில வெற்றி பெற்று ஐந்து ஆண்டுகள் அந்த தொகுதி மக்களுக்கு ஒரு ஆணியம் புடுங்கி போடல. அந்த தொகுதி மக்கள் கத்துறாங்க. திருமாவளவனை பல கிராமங்கள்ல ஊரு உள்ளவே நுழையக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஊரு உள்ள நுழையக்கூடாதுன்னு திருமாவளவனை சொல்றதுனால பல அடியாட்களை பின்னாடி வச்சுக்கிட்டு போய் ஓட்டு கேட்டிருக்காரு திருமாவளவன். எப்படியோ ஓட்டு கேட்டு எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, ரிசல்ட் வரப்போகுது. நல்ல ஓட்டு போட்டீங்களோ கள்ள ஓட்டு போட்டீங்களோ, மக்கள் விரும்பி ஓட்டு போட்டிருக்காங்களோ ஓட்டு போடலையோ, கார்த்திகாயினி வெற்றி பெறாங்களா இல்ல திருமாவளவன் வெற்றி பெற போறாங்களான்னு நம்ம பொறுத்து இருந்தா தெரிஞ்சுட்டு போகுது நான்காம் தேதி. ஏன் இப்படி கதறீங்க நீங்க? ஏன் இப்படி கதறீங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு தருதலை இருக்கிறான சங்கத்தமிழன்னு சொல்லிட்டு அவன் வாயில வர்ற வார்த்தைகள் வந்துட்டு அத்தனையும் வன்மம், அத்தனையும் வன்மம். சாதி வெறி பிடிச்சவனா இருக்கான். அவனெல்லாம் ஒரு கட்சிக்கு பொறுப்பாளரா போட்டு வச்சா அந்த கட்சி என்ன மக்கள் கட்சி? அது அந்த கட்சியால மக்களுக்கு எதனா நன்மை கிடைக்குமா? இவ்வளவு பெரிய சாதி வெறி எதுக்குடா ஒரு தனிப்பட்ட தலைவர்கள் மீது நான் கேட்கிறேன். அவன் ஒரு நேர்காணல்ல பேசியிருக்கான், அவன் பேசுனதை கேட்டா எனக்கே கேட்க முடியாத அளவுக்கு கோபம் வருது. அதிமுக கிட்ட பாமக வந்துட்டு சூட்கேஸ் வாங்கிக்கிட்டு கூட்டணி வச்சதான் சிதம்பரம் தொகுதிக்காக. திருமாவளவனை வெற்றி பெற வைக்க வேண்டியது பாமகவுடைய கடமையா? திருமாவளவனுக்கு எதிராக டம்மி வேட்பாளரை போட்டு வச்சிருக்காங்களாம் சிதம்பரத்துல. அவன் சொல்றான் அந்த சங்கத்தமிழ. அதற்கு பாமக வந்து அதிமுக கிட்ட உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிச்சு அந்த ஒரு தொகுதிக்கு மட்டும். வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு? வெக்கம் இல்லை உங்களுக்கு. ஆனா இந்த மாதிரி அயோக்கியத்தனமான வேலையை செய்யறது நீங்க தான். நீங்க போயிட்டு பாமகவை சொல்லிட்டு இருக்கீங்க. பாமகவை பேசுறதுக்கு தகுதியுடைய இயக்கமே கிடையாது விசிகா. புரியுதா? பாமகவை பற்றி பேசுவதற்கு தகுதி உடைய இயக்கமே கிடையாது விசிகா. பாமகவை பற்றி பேச உங்களுக்கு தகுதியே கிடையாது. பாமகன்ற ஒரு இயக்கமே இல்லாத இருந்தா விசிகான்ற ஒரு இயக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அந்த இயக்கம் வளர காரணமாக இருந்தது ஆரம்ப காலகட்டத்தில் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயாவின் கைப்பிடித்து நடந்த நீங்கள் தான் பின்னால இன்னைக்கு மருத்துவர் ஐயாவுக்கு எதிராக பேசிட்டு இருக்கீங்க. பயன் அதனால உங்களுக்கு பலன் எதுவும் கிடையாது, இழப்பு தானே தவிர. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகளிலேயோ லட்சியங்களிலேயோ அவர்கள் வைத்திருக்கின்ற இலக்கிலேயோ அவர்கள் இப்பொழுதும் அந்த இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி வாங்குறதுக்கே நீங்க பல முட்டல் மோதல்களை சந்திச்சு கடைசியில காலில் விழுந்து மண்டியிட்டு அந்த ரெண்டு தொகுதியை வாங்குறீங்க. அதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமானு கேட்கிறேன் நான். பாமகவும் நீங்களும் ஒன்னா? நான் கேட்கிறேன், பாமகவும் நீங்களும் ஒன்னா? இந்த சங்கத்தமிழ நானும் ஒவ்வொரு இடத்துலயும் பாக்குறேன். மருத்துவர் ராமதாஸ் மருத்துவர் ராமதாஸ்னு பத்து முறை சொல்றியே, ராமதாஸ் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த சாதனையில ஒரு துளி அளவு செய்திருக்க முடியுமா உங்களால? நான் கேட்கிறேன். இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு கால விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அரசியல் வரலாற்றுல எத்தனை ஆணியை நீங்க புடுங்கிருக்கீங்க மக்களுக்காக? மருத்துவர் ஐயாவை வந்துட்டு ஒருமையில பேசுறதுக்கு தகுதி உடையவனா நீ? நான் கேட்கிறேன் உன்ன, தகுதி உடையவனா நீ? டாக்டர் ராமதாஸ் டாக்டர் ராமதாஸ்னு வார்த்தைக்கு நூறு முறை பேசுறியே, டாக்டர் ராமதாஸ் என்ன கிள்ளுக்கிறையா உனக்கு? ம்? டாக்டர் ராமதாஸ் நினைத்தால் தமிழ்நாட்டின் அரசியலையே புரட்டி போடுகின்ற வல்லமை படைத்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை.
நீங்க எல்லாம் ஒரு தூசு அளவு கூட இல்லை. என்ன நினைச்சு என்ன தைரியத்துல நீ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ எவ்வளவு பெரிய அரசியல் தலைவனா இரு, நாவடக்கம் என்பது மிக மிக அவசியம். பொது தளத்திற்கு வந்த பிறகு எந்த ஒரு தலைவர்களுமே, பொது தளத்திற்கு வந்த பிறகு எல்லா தலைவர்களுமே மதிக்கப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். ஏதோ ஒரு விதத்துல அந்த தலைவர்களால இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பயன் பெற்றிருக்கும். திருமாவளவன் அவருடைய அரசியல் வரலாற்றில எத்தனையோ நன்மைகள் நிகழ்ந்திருக்கலாம், ஆனால் பல தீமைகள் நிகழ்ந்திருக்கிறது, அதை மறுக்க முடியாது. ஆனால் அவர் செய்த தீமைகளால் தான் இன்றைக்கு வரைக்கும் திருமாவளவன் வந்துட்டு தனித்து விடப்பட்டிருக்கிறார். திராவிட கட்சியை விட்டு நீ வெளியே வந்து பாரு, உன்னால ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. விசிகான்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. வேற வழி இல்லை, அங்கதான் உங்க வண்டியை ஓட்டி ஆகணும். மருத்துவர் ஐயா வந்துட்டு விழுப்புரம் தொகுதிக்கு தொகுதி மக்களுக்கு எந்த ஒரு கட்சியும் இதுவரைக்கும் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான வேட்பாளர் மருத்துவர் ஐயா கொடுத்திருக்கிறார். அந்த தொகுதி மக்களின் தேவைகளை கண்டிப்பா அவரால் பூர்த்தி செய்ய முடியும். அந்த அளவுக்கு திறமை மிக்க ஒரு இளைஞர். ஆனா அவர் மீது வந்துட்டு தேவையில்லாத வன்மத்தை கொண்டு போய் கக்கிறது. நீங்க அஞ்சு வருஷம் விழுப்புரம் தொகுதியில உறுப்பினராக இருந்து ரவிக்குமார் என்னத்தை செஞ்சிருக்காரு? ரவிக்குமார ஊருக்குள்ளவே வராதீங்க நீங்க ஓட்டு கேட்கறதுக்குன்னு சொல்ற அளவுக்கு இல்லை உங்களுடைய லட்சணம் இருக்குது விழுப்புரம் தொகுதியில. திமுக கூட்டணி பொன்முடியோட சப்போர்ட்டு அது முன்னாடி. இன்னைக்கு பொன்முடிய நாய் கூட மதிக்க மாட்டேங்குது அந்த தொகுதியில. பொன்முடி சொன்னா உங்களுக்கு யாரும் ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. இன்னைக்கு பொன்முடியே அடுத்த முறை நின்னா ஜெயிக்க மாட்டார். ஏன்னா அவருடைய வண்டவாளம் தண்டவாளத்துல ஏற்கனவே ஏறி போச்சு. நீதிமன்றம் இப்பொழுது கூட எப்பொழுது அழைக்கிறதோ அப்பொழுது அவர் போயிட்டு அங்க கூண்டுக்குள்ள நிக்கணும். அந்த அளவிற்கு நீதிமன்றம் தான் அனுமதி கொடுத்து அவர் வெளியே சுத்த விட்டுருக்குது. அப்படி நீதிமன்ற காவலில் இருக்கின்ற ஒரு குற்றவாளி அவர். அவர் ஒன்றும் நிரபராதி கிடையாது. ஊழல் பெருச்சாளிகளோட சேர்ந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்களை நாசப்படுத்துற நீங்க தேவையில்லாத போயிட்டு உட்கார்ற இடத்துலலாம் வந்துட்டு பாமகவின் தலைவர் அன்புமணி வந்துட்டு சிதம்பரத்துல பானையை உடைக்கிறதுக்கு தான் வந்திருக்கிற அப்படின்னு சொன்னாருன்னு பேசிட்டு இருக்கீங்க. பானையை உடைக்கிறதுக்கு தான் வந்தான் அப்படின்னு மருத்துவர் பேசவே இல்லை. மக்கள் இருக்கின்ற எழுச்சியை பார்த்தா பானை இங்க உடைஞ்சிரும் போல தெரியுது அப்படின்னு சொன்னாரு. பானை தோல்வி விட்டா உடைஞ்சிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். நான் பானையை உடைக்காமல் போறதில்லை அப்படின்னு டாக்டர் அன்புமணி சொன்னாரா? ஏன்டா இப்படி மான ஈனம் கட்டி நீங்களே உங்க மேல காரி காரி துப்பிக்கிறீங்க? எத்தவன் துப்புற மாதிரி நீங்களே உங்க மேல துப்பிக்குவீங்களா? துப்புல வெக்கமில்லை உங்களுக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு. மருத்துவர் அன்புமணி எப்பொழுதாவது அந்த அளவுக்கு கீழே இறங்கி போய் அரசியல் செய்திருக்கிறாரா? அவருடைய அரசியலை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவருடைய அரசியலை இழிவுபடுத்தணும், அதுதான் திமுகவுடைய வேலை. திமுக போட்ட துண்டுக்கு வேலை செய்யற நீங்க அதுக்கு கீழே தானே போய் செய்வீங்க. பாமகவை கண்டு நடுநடுங்கிற திமுகவே அவ்வளவு வேலை செய்யறான்னா திமுகவுக்கு கீழே நடுங்கி நிக்கிற நீங்க எவ்வளவு வேலை செய்ய மாட்டீங்க? அந்த வேலையைத்தான் இப்போ பாமகவுக்கு எதிராக செஞ்சிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணாலும் விழுப்புரம் தொகுதியோட வெற்றியை உங்களால தடுக்க முடியாது. விழுப்புரம் தொகுதியோட வெற்றியை மக்கள் ஏற்கனவே எழுதிட்டாங்க. விழுப்புரம் தொகுதியில முரளி சங்கருடைய வெற்றியை உங்களால தடுக்க முடியாது. பாமகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது விழுப்புரத்துல. ஜூன் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் பொறுத்திருங்க, அதனுடைய வெற்றி வெளியே வந்துட போகுது. விசிகாவினுடைய பானைய அன்புமணி அவர்கள் உடைக்கிறேன்னு சொன்னாரா இல்ல மக்களே உடைச்சிட்டாங்களா அப்படின்னு ரிசல்ட் வந்தா தெரிஞ்சிட்டு போக போகுது. புரியுதுங்களா? நீங்க ஏன் கத்துறீங்க? நீங்க ஏன் பதறீங்க? அவ்வளவு பயமா உங்களுக்கு? வெற்றி பெற மாட்டோங்கிற பயம் ஏற்கனவே வந்துடுச்சு இல்ல? சிதம்பரம் தொகுதியில வந்துட்டு டெம்மி வேட்பாளர் தானே போட்டிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. அந்த டெம்மி வேட்பாளரை சிதம்பரத்துல பிஜேபி போட்டு இருக்கும் போது திருமாவளவன் வந்துட்டு அழுது கொண்டு மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது? நீங்க தாங்க வள்ளலாச்சாங்க. அந்த தொகுதிக்கு அஞ்சு ஆண்டுகள் மிகப்பெரிய சாதனையை செஞ்சிருக்கீங்க. நீங்க போய் நின்னா ஓட்டு போட்டு போறாங்க மக்கள். நீங்க ஏன் போய் அழுது கெஞ்சி கூத்தாடி ஓட்டு கேட்கறீங்க? மக்கள் முட்டாள்கள், மக்கள் முட்டாள்கள். அஞ்சு வருஷம் எதை செஞ்சாலும் செய்யலைனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம கூட்டணி கட்சிகள் இருக்கிறது பலமா, அந்த கூட்டணி கட்சிகள் பலமா இருக்கிற வரைக்கும், அதே போல அந்த கட்சி வந்து ஆளுங்கட்சியா இருக்குது. போயிட்டு தொகுதியில மக்கள் கிட்ட கேட்டோம்னா ஏற்கனவே சாதி வெறியை தூண்டி விட்டுருக்கிறோம் ஓரளவுக்கு. அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழி, திருப்பி அடிப்பணும்னு சொல்லி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வில வந்து உசுப்பேத்தி விட்டுருக்கிறோம். அந்த பசங்கெல்லாம் வந்துட்டு வெறி கொண்டு எல்லாரையும் எதிர்த்து சுத்தி பக்கம் இருக்கிறவரை எல்லாரையும் பகைமைப்படுத்திக்கிட்டு எல்லாரும் எதிர்த்து நிற்கிறான் நமக்காக. அதனால நமக்கு ஓட்டு போட்டுருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் எப்படின்னு நம்ம அதிகாரத்தில் இருப்போம். திமுக கூட்டணியை விட்டு நம்ம வெளியே போறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. திமுக காரி துப்பி வெளியே போக சொன்னா கூட நம்ம போற மாதிரி இல்லை ஐடியா. அதனால எப்படியும் நம்ம இந்த தொகுதியில ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் திருமாவளவனுக்கு இருக்கிறது. அதனால திருமாவளவன் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் தொகுதிக்குள்ள போயிட்டு எந்த நன்மைகளும் மக்களுக்கு செய்யலனா கூட அந்த தொகுதியில இருக்கிற அவர் சமூகம் சார்ந்த மக்கள் வாக்களிச்சிருவாங்கன்ற நம்பிக்கையில அவர் அந்த களத்துல நிற்கிறார், அவ்வளவுதான். ஆனா அவர் வெற்றி பெறுகிறாரா இல்லையா என்பது ஜூன் மாதம் நான்காம் தேதி தான் தெரியும். அந்த வெற்றிக்கான ஓட்டுகளுக்கு ஒவ்வொரு ஓட்டுக்கும் நீங்க கொடுத்த இருநூறு முந்நூறு எல்லாம் ஏற்கனவே மக்கள் சொல்லிட்டாங்க. சாதிக்காரன் இருக்கிற இடத்தெல்லாம் வந்து எதுவும் கொடுக்க வேண்டாம், மற்ற சமூகத்துக்காரன் இருக்கிற இடத்துல வரைக்கும் கொண்டு போய் கொடுங்க இரநூறு முந்நூறும். நம்ம சாதி மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. பிற சாதி மக்கள் நமக்கு ஓட்டு போடணும்னா ஏதோ ஒரு நூறு இரநூறு கொடுத்தாகணும். ஏதோ ஓரளவுக்கு பட்டுவாடா பண்ணதாக சொல்லப்படுகிறது. திமுக கிட்ட வாங்கின அந்த அமௌண்ட்ல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை திருமாவளவன் நிறுத்திக்கிட்டு கொஞ்சம் அமௌண்ட்டை தான் கொண்டு போய் தொகுதியில செலவு பண்ணிக்கிறதாக சொல்றாங்க. எது எப்படியோ மக்கள் வந்துட்டு உங்களை யார் காப்பாற்றுவார்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு இருந்தா சரி. திருமாவளவனே வெற்றி பெறட்டும், இல்ல கார்த்தியாயினி வெற்றி பெறட்டும். ஏன்னா தேர்தல் முடிந்து விட்டது, நீங்களும் பரீட்சையை எழுதிட்டீங்க. அந்த பரீட்சைக்கு நீங்க எழுதிக்கிற ரிசல்ட், ஏன்னா தேர்தல் முடிந்து விட்டது, பரீட்சையை மக்கள் எழுதிட்டாங்க. அதனுடைய முடிவுகளுக்காக காத்திருக்கிறோம். என்ன முடிவு எழுதியிருக்காங்க மக்கள்னு வருகின்ற நான்காம் தேதி பொறுத்திருந்து பார்த்துருவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.